வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்குது, இது மிக மிக அவசியங்க. போக்குவரத்து கழகங்களின் சமரச பேச்சுவார்த்தைகள் தோல்வி, தொடர் தோல்வி காரணமாக கழக ஊழியர்கள் வரும் ஒன்பதாம் தேதி முதல் ஸ்ட்ரைக் செய்ய இருக்காங்க. ஸோ தொழிற்சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா கூட்டமைப்பு இந்த தகவல் கொடுத்துருக்காங்க. வரும் ஒன்பதாம் தேதி முதல் தமிழகத்தில் ஒரு பஸ்ஸும் ஓடாது. இது வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனிவரும் காலங்களில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. இந்த பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து பஸ்கள் இயக்கப்படாத பொங்கலாக ஆகும் அப்படின்றது கொண்டு முன்னுதாரணமாக கொடுத்துருக்காங்க. ஸோ கவலையப்பட வேண்டாம், போக்குவரத்து கழகத்தில் முக்கிய முடிவுகள் எல்லாமே அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் எடுத்துருவார். ஸோ போக்குவரத்து வழக்கம் போல் இயங்குமான்றது விரைவில் நாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, போக்குவரத்து கழகத்தில் புதிய காலி பணியிடங்களுடைய அறிவிப்பையும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் பொங்கலுக்கு பின்னாடி வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த தேர்வு, ஸோ டிஎன்எஸ்டிசியுடைய டிரைவர் மற்றும் கண்டக்டர்கள் நேரடி நியமனத்தோடைய முக்கிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா முதல் அழைப்பு கடிதம் நடத்தி நேர்முக தேர்வு மற்றும் செய்முறை தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. இருபத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் கூட அவங்களுக்கும் நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் நடந்துகிட்ருக்கு. அதில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டரும் வழங்கிட்டு வராங்க. ஸோ அடுத்த கட்ட இரண்டாம் கட்ட அழைப்பானை விரைவில் நம்ம எதிர்பார்க்கலாம். போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய கோரிக்கை குறித்து பேச்சுவார்த்தை தேனாம்பேட்டை டிஎம்எஸ் வளாகத்தில் நடந்தது. போக்குவரத்து தொழிலாளர் நல வாரிய கூட்டம அரங்கில் தொழிலாளர் தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் நேற்று நடந்தது. இதில் கலந்து கொண்ட தொழிற்சங்க நிர்வாகிகள். ஸோ ஒரு ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாக தொழிற்சங்க கூட்டமைப்பினர் அறிக்கை விடுத்திருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் காலி பணியிடங்களை நிரப்புதல், ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு, பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சிஐடியு, ஏஐசிடிசி, அண்ணா தொழிற்சங்கம் சங்கப்பேரவை, ஐஎன்டியூசி, டிடிஎஸ்எஃப், பிஎம்எஸ் உள்ளிட்ட சங்கங்கள் எல்லாமே வேலை நிறுத்தத்தை நோட்டீஸை வழங்கியிருக்காங்க. ஸோ பல்வேறு தரப்பட்ட சங்கங்கள் எல்லாமே வேலை நிறுத்த நோட்டீஸை வழங்கியிருக்கிறதுனால மக்கள் எல்லாமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இனிவரும் காலங்களில் போக்குவரத்து இல்லை, பஸ்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓடாது அப்படின்னா மக்களும் கவலைப்பட வேண்டிய டைம் தான். இது தொடர்பாக டிசம்பர் இருபத்தி ஏழில் முதற்கட்ட சமரச பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் உடன்பாடு எட்டாததால் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொழிலாளர்கள் நலத்துறை அலுவலகத்தில் நடந்தது. தனி இணை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் ஆல்பி ராஜா வர்கீஸ், விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் மற்றும் இளங்கோவன் மற்றும் இதர போக்குவரத்து கழக அதிகாரிகள் எல்லாமே பங்கேற்றாங்க. ஸோ மாலை நாலு மணி அளவில் பேச்சுவார்த்தை தொடங்கிய நிலையில் ஓய்வூதியர்களின் கோரிக்கைகள் முன்வைக்கும் தங்களையும் அனுமதிக்குமாறு ஓய்வூதியர்கள் சங்க கோஷம் எழுப்பினர். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தீ அந்த பேச்சுவார்த்தைகளில் தீர்வு எட்டப்படலை, அதனால் உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு இது இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தொழிற்சங்கங்கள் எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படவில்லை, இதற்கு தீர்வுக்கான மேலும் அவகாசம் கேட்பதை ஏற்க முடியாது, இந்த பிரச்சனையில் தெளிவாக முடிவெடுக்க முடியாத பட்சத்தில் வேலைநிறுத்தத்தை நோக்கி செல்வதை விட வேறு வழி இல்லை அப்படின்றத போக்குவரத்து கழக ஊழியர்கள் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் அடுத்து வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் தொழிற்சங்கங்களுடைய இணையாளர் மீட்டிங்கில் தான் இதற்குண்டான முடிவு எட்டப்படும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி முதல் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தொடங்க முடிவு செய்துள்ளோம். அதிமுகவின் தொழிற்சங்க பேரவை தலைமையிலான கூட்டமைப்பு மற்றும் சிஐடியு உள்ளிட்ட கூட்டமைப்பும் இணைந்து வேலை நிறுத்தத்தை தொடர்றதுனால ஸோ தமிழகம் முழுவதும் பஸ்கள் வந்து ஓடாத நிலை வந்து உண்டாகிடும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் உடனடியாக அமைச்சர் தலையிட்டு அந்த கோரிக்கைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு முக்கிய முடிவு எடுப்பாங்க அப்படின்றத நாம் எதிர்பார்க்கலாம். டிஎன்எஸ்சி சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.